Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட தேங்காய் சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன தேங்காய் ஒரு தேங்காய் அளவு நான் எடுத்திருக்கேன். காரத்திற்கேற்ப மூணுலேருந்து நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, மூணுலேருந்து நாலு நாலு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, கொஞ்சமாக ஒரு கை அளவு கடலை, கடலைப்பருப்பு ஒரு கை அளவு, துவரம்பருப்பு ஒரு கை அளவு. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை ஒரு கடாய் வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் முதல்ல வெங்காயம், வரமிளகாய், கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருக விடக்கூடாது. கருக விட்டால் சாதத்துக்கு கசப்பாக இருக்கும். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா பாதி அளவுக்கு மேலே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயும் சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது கூட தக்காளியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டிய வேலை இல்லை. இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. சூடாகவே போட்டு ஆ ஆட்டினோம்னா சீக்கிரமே அது வந்து புளிச்சு போக வாய்ப்பு இருக்குது. வாங்க, சூடான சாதம், சாதத்துக்கு ஏற்ப தேங்காய் சட்னி. இது ரொம்பவே டே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிக்கும். தக்காளி ரசம், வெண்டைக்காய் பொரியல். எனக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதாங்க லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போ இந்த தேங்காய் சட்னி கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.